இதனை பார்க்கிற நீங்கள் யாராக இருந்தாலும், ஆமாம், இப்போ நீங்கள் பண பிரச்சனையில் இருந்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தினால உங்கள் பண தேவை சந்திக்கப்படுவதாக. கரங்களை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருக்கட்டும், எத்தனை லட்சமாக இருக்கட்டும், எத்தனை கோடியாக இருக்கட்டும், தொழிலில் பிஸ்னஸில் நஷ்டம் அடைஞ்சிருப்பீங்கன்னா, வேலையில் வர வேண்டிய சம்பள பாக்கி பெண்டிங் இருக்குன்னா, கொடுத்த பணம் ஏமாற்றிட்டாங்கன்னா, இயேசு கிறிஸ்து நாமத்தினால நான் சொல்கிறேன், அந்த பணம் வந்தால் நான் நிம்மதியாக இருக்கலாம், நான் இன்றைக்கி கஷ்டப்பட்டு இருக்கிறேன் அப்படி யாராக இருப்பீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஆமேன். அவங்கள கர்த்தர் ஆசீர்வதிச்சு உங்கள் நிமித்தம் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து உங்கள் பணத்தை உங்கள் வசமாய் கொண்டு சேர்ப்பார். கரங்களை தட்டி ஆமேன், ஆமேன், ஆமேன். யாரை கொண்டு நாளும் உங்களை போஷிச்சிடலாம், ஆனால் உங்கள் மனசு அவங்க தர வேண்டியது இருக்கே அப்படின்னு தோணுது இல்லையா? கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து அவங்களே கூப்பிட்டு கொண்டு வந்து தருவாங்க. ஆமேன். கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார். நான் அப்படியே பிளஸ் பண்ணுறேன். பண தேவையை கர்த்தர் சந்திப்பார். பண நெருக்கடியிலேருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டாமல் இருந்தீங்கன்னா, காலேஜ் ஃபீஸ் கட்டாமல் இருந்தீங்கன்னா கர்த்தர் சந்திப்பார் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே. ஆமென், ஹல்லேலூயா. ஓ நன்றி. அந்த பிள்ளைகளுடைய அத்தியாவசிய தேவை விருப்பங்களை நிறைவேற்ற முடியாத பொருளாதார நெருக்கடியில் இருப்பீங்கன்னா நான் சொல்கிறேன், கர்த்தர் உங்களை ரட்சிப்பார். நல்லா கையை தட்டி, கையை தட்டி ஆமேன். உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் தாராளமாக செலவு பண்ணணும் பிரதர் சிஸ்டர். இல்லை கர்த்தருடைய பிள்ளை நம்ம வந்து இப்படிலாம் செலவு பண்ணக்கூடாது அப்படிலாம் கிடையாது. அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர், நீங்கள் நிறைவாக இருக்கணும். ஆமேன். வசனம் சொல்லுது, உச்சிதமான கோதுமையினாலும் கண்மலை தேனினாலும் திருப்தி ஆக்குவாராம். எப்படி திருப்தி ஆக்குவாராம்? உச்சிதமான கோதுமை, பெஸ்ட்டு. உச்சிதமான கோதுமைன்னா பெஸ்ட்டான கோதுமை, முதல் தரமான கோதுமை. கண்மலை தேனு தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு, சரிங்களா? அப்படி திருப்தி ஆக்குவாராம். என்றைக்குமே தேவன் பெஸ்ட்டாக தான் தருவார். அதனால் தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் அப்படி தான் இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு பெஸ்ட்டான வாழ்க்கையை தருவார். உங்கள் பிள்ளைகளுக்கு செலவு பண்ண முடியாமல் தரித்திரத்தில் இருப்பீங்கன்னா இயேசு கிறிஸ்து நாமத்தினால நான் சொல்கிறேன், நீங்கள் செழிப்பாக இருப்பீங்க. நான் கரங்களை தட்டி நான் அப்படி பார்த்துருக்கிறேன், ஊழியக்காரங்களை பார்த்துருக்கிறேன், விசுவாச பிள்ளைகளை பார்த்துருக்கிறேன். அப்படி செலவு பண்ணுவாங்க. பிள்ளைகளுக்கு ஒன்று வேணும்னா அப்படி வாங்கி கொடுப்பாங்க சார். அப்படி ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழணுன்றேன். இன்னையிலேருந்து இது வரைக்கும் போனெல்லாம் போட்டோம், இன்னையிலேருந்து அப்படி மாறிடுங்க இயேசு நாமத்தினால். தைரியம். நீங்கள் எவ்வளோ பெரிய ஏழையாக இருக்கலாம், நீங்கள் இருக்கிறதுக்கு வீடு இல்லாமல் கூட இருக்கலாம். நான் சொல்கிறேன், அதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது. கர்த்தர் உங்களுக்கு என்று தரும்போது தரட்டும். உங்கள் பொருளாதாரத்தை கர்த்தர் பெருக பண்ணுவார். உங்கள் வேலையை உங்கள் தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பெருக்கத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். எப்படினாலும் வரும், உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வரும். ஆமாம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் பல வருஷங்கள் அடிமையாக வேலை பார்த்தாங்க எகிப்தியருக்கு கீழே, சரிங்களா? ஒரு நாள் வந்தது, கர்த்தர் அவங்களுக்கு சேவிங்ஸே கிடையாது. சேவிங்ஸை விட்டுருங்க, அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடையாது. பிரதர் அண்ட் சிஸ்டர், இஸ்ரேல் ஜனங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடையாது, சரிங்களா? அப்படி ஒரு அடிமைத்தனத்தில் ஒரு வேதனையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் கர்த்தருடைய கிருபையினால இன்னைக்கு நீங்கள் கிளம்புவீங்க. கிளம்பும் போது புறப்படும் போது உங்கள் எஜமான், நீங்கள் இருக்கிற உங்கள் எஜமானுக்கிட்ட கேட்டு வாங்குங்கன்னார். வெள்ளியும் பொண்ணோடு தான் புறப்பட பண்ணினார். கரங்களை தட்டி இருக்கிறீங்களா? ஆமென். அப்படிதான் சொல்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால். இது வரைக்கும் உங்கள் சம்பாத்தியத்தை பிசாசு சுரண்டி, உங்கள் வருமானத்தை சுரண்டி வீண் செலவுக்கு போனது அப்படி இப்படின்னு எக்கச்சக்க பணம் உண்டு, எக்கச்சக்க லட்சங்கள் உண்டு. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் அதெல்லாம் வரும். கர்த்தருடைய கிருபையினால் வந்து சேரும். கரங்களை தட்டி அது உங்கள் வேலையில் வரும், உங்கள் தொழிலில் வரும், உங்கள் விவசாயத்தில் வரும். ஆமேன், ஆமேன். நமக்கு நடக்கும். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பஞ்ச காலத்திலும் ஈசாக்கு விதை விதைத்தான், 100 மடங்கு பலனை கர்த்தர் கொடுத்தார். உங்களுக்கு வரும். ஓகே, ஆமேன். ஒருவேளை நஷ்டப்பட்ட மாதிரி தெரிஞ்சுன்னா கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஐயோ இழந்துட்டோமே போச்சே அப்படின்னு நினைக்காதீங்க. ஆமாம், வரும், பெருசாக வரும், கண்டிப்பாக வரும். தைரியமாக இருங்க. ஆமேன். நான் விரும்புகிறேன் அப்படி ஒரு பொருளாதாரத்துக்குள்ளே நம்ம எல்லாரும் வரணும். ஆமேன். ஆண்டவருடைய பிள்ளைங்க பணத்துக்கு கஷ்டப்படக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைங்க வியாதியில் கஷ்டப்படக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைங்க வீட்டில் சண்டை சச்சரவு, குடும்பத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு பிள்ளைங்க நிம்மதியெல்லாம் வாழக்கூடாது. யோசுவா சொன்னது போல் நானும் என் வீட்டார வேண்டும் கர்த்தரையே சேவிப்போம் மாதிரி நிம்மதியாக வாழும் சார். அதுதான் திருக்குடும்பம். அப்படிப்பட்ட நல்ல திருக்குடும்பம் வாழ்க்கையை கர்த்தர் தருவார். ஆமென். அப்படியே பிளஸ் பண்ணுறேன், மனதார ஆசீர்வதிக்கிறேன். இந்த 3 விஷயத்தில் எதுலெல்லாம் வீக்காக இருக்கிறீங்களோ அதை கர்த்தர் சரி பண்ணுறார்.